ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் அப்டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. என்னங்க எவிக்ஷன் இருக்கா இல்லையா, சிங்கிளா டபுளா, நோ எவிக்ஷனா, இல்லை என்னதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி ஒரு தகவல். அடுத்து பார்வதிக்கு ஒரு க்ளூ வந்து கொடுத்துருக்காங்க இந்த ப்ரொமோ 3ல அப்படிங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து இந்த வாரம் இருக்குது அப்படிங்கிறது தான் அப்டேட். ஓகே, ஆனால் இப்போ வந்து புயல் இருந்து விட்டுருக்காங்க அறிக்கை. ஸோ இன்னைக்கு வந்து எபிசோட வந்து பண்ணிட்டு இருக்காரு, ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு சேதுபதி. இப்போ நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போய் போகிறப்ப கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு புயல் அடிக்குது அப்படின்னா, ஏன்னா கனியில் ரம்யா எடுத்து வச்சிருந்தாங்க. அப்புறம் கடைசி ரம்யா நம்ம வச்சுக்கலாம், சேலரி கம்மி, கனி அனுப்பிடுவோம்னு சொல்லிட்டு மக்களுடைய ஓட்டின்படி கனி அனுப்புகிறாங்க. ஸோ கனி அனுப்புறதுக்கு காரில் ஏற்ற போகிறாங்கல்ல, அப்படி வெளியே வந்துட்டு அப்படி வெளியே போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா காரில் மேலே வைக்கும்போது அப்படியே பறக்குது, புயல் அப்படியே வந்துருச்சு. உடனே என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு சேதுபதி வந்து என்ன பண்ணுறா, அப்படியே இழுத்துடுறாரு. இழுத்துட்டு கனியை வந்து அப்படியே தூக்கி உள்ளே போட்டு நீங்கள் சேவ்டு அப்படின்றாரு. இதெல்லாம் கட் பண்ணிருங்க அப்படின்ட்டார். ஏன்னா புயல் வெளியே அதிகமாக இருக்குது, நானும் வெளியே போக முடியாது, நானும் ஒரு கண்டஸ்டானா உள்ளே போவான்னு சொல்லி பிக் பாஸ் கேட்டிருக்காரு. இல்லை இல்லை, நீங்கள் இங்கே வேணால் பாய கிடக்குறோம், அங்கேயே செட்டிலே படுக்க போட்டு பாயை போட்டு படுத்துருங்க, புயல் வந்து 2 நாளில் போயிடும். ஸோ நாளைக்கு ஒரு எபிசோடு நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த நாள் வந்து இங்கே படுத்துக்கிட்டு பாயை போட்டு அடுத்த நாள் நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க அப்படின்ட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. இது எவ்வளோ ஒரு கேடுகட்ட ஒரு விஷயம். எவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுறீங்க சேதுபதி. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? மக்கள் வந்து முட்டாள் நினச்சிட்டு இருக்கீங்களா? சாட்டர்டே சண்டே நாங்கள் எபிசோடை பார்த்து உட்கார்றதுக்கு காரணமே வந்து யாராவது ஒருத்தர் எவிக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். அந்த எவிக்ஷனே அப்படி இல்லை அப்படின்னா அப்புறம் என்ன இதுக்கு நாங்கள் வந்து உட்காரணும்? ஓ, இந்த எஃப்ஜே வந்து உங்கள்ட்ட திட்டு வாங்குறத நாங்கள் பார்த்து பார்க்கணுமா? அதுவும் ஏறுறீங்க அப்படியே ஏய் ஏய் அப்படின்ட்டு. எனக்கு புரியலைங்க, இது ரொம்ப தப்பாக இருக்குது. மக்களுடைய ஓட்டை மேனிப்புலேட் பண்ணிட்டு நீங்கள் எப்படி நீங்கள் ஷோ நடத்திட்டு இருக்கீங்க? அந்த ஷோ நீங்கள் நடத்துகிறப்ப அவ்வளோ கான்ஃபிடன்ட் நடத்துறீங்க. ஆ சரி, முதல்ல எடுத்தது பிரஜன், அவங்கள நீங்கள் தூக்கலை, ரைட், உங்கள் மச்சான் ரைட்டு. ரம்யாவாச்சும் தூக்கிடலாம், ரம்யா ஆட்டக்காரி எனக்கு வேணும்ட்டீங்க, ரைட் ஓகே. கனியாச்சும் நீங்கள் முடிவு பண்ணீங்க தூக்கிடலாம்ல. கேட்டால் புயல் வந்து ரொம்ப 2 நாள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பிக் பாஸ் கதவு வீட்டில் திறந்தோடனே கதவே அடிச்சுட்டு போயிடுச்சு புயல். அப்புறம் கதவு இல்லாமல் இப்போ ஆசாரியை வந்து செய்ய சொல்லியிருக்கோம், உள்ள காற்று வருது அந்த புயல் காற்று அப்படின்ற மாதிரி யாராவது புயல் காற்றுல உட்காந்து அவல் பொரி சாப்பிட்டுட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்கள் இந்த விஷயத்த. எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்களேன் இவங்க சொல்கிற காரணம்லாம். ஆ, ஒருத்தனை காப்பாற்றணும் அப்படின்றதற்காக இவங்க எந்த எல்லைக்கும் போய் சைக்ளோன் வந்துருச்சு, நாங்கள் மக்களுடைய ஓட்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுவோம், எங்களுக்கு சாரி வேணும், we want sorry. மக்களுக்கு உங்களுடைய சாரியை நீங்கள் கொடுத்தே ஆகணும். அது எப்போ இவ்வளோ நாள் ஓட்டு போட்டு 5 நாளும் ஓட்டு போட்டவன் முட்டா பயலா? அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் முத. அடுத்து பார்வதிக்கு ஒரு CODE WORD உள்ளே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? இன்னைக்கு ப்ரொமோ 3ல எஃப்ஜே திருப்பி கேட்குறாரு, என்ன ஆச்சு கன்ஃபியூஸ் ஆயிருக்கான்னு சொல்லி. அவன் சொல்ல, எஃப்ஜே எப்பயுமே என்ன பண்ணுவான், கீழே உட்காந்துட்டு எல்லாருக்கிட்டையும் பேசி ஜாலியாக வந்து ஒரு கிளாஸ் கவனிக்கிற மாதிரி தான் கவனிப்பான். சேதுபதிக்கு அது பிடிக்கல. ஏன்னா இவர் வந்து எப்பயுமே தன்னோட இதில் இருக்கணும்னு அவரோட ஈகோ பயங்கரமாக இருக்கும். அது நீ பேசுறதெல்லாம் அங்கே பேசிக்கோ, என்கிட்ட பேச ஒழுங்கா பேசணும்னு சொல்லி எந்திரி எழுப்பி விடுறாரு. எழுப்பி விட்டு அவன் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா எகத்தாளமாக அவன் பேச, சார் இல்லை சார் நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். என்ன கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க? அங்கே ஒருத்தன் கத்திட்டு இருக்கான், அங்கே ஒருத்தி பாத்திரத்துக்கு ஆள் கேட்டுட்டு இருக்கா, இங்கே ஒருத்தன் கத்திட்டு இருக்கான், ஏதாவது ஒரு போய் அட்ரஸ் பண்ணுறீங்களா, எதுக்கு நீங்கள் இருக்கீங்க இந்த வீட்டில் அப்படின்ற மாதிரி ஓவராக வந்து மனுஷன் பொங்கிட்டாப்ல. பார்த்தீங்களா இல்லையா? ஓவர் பொங்கல், இங்கிட்டு திரும்பினா அப்படி பொங்கல், அங்கிட்டு திரும்பினா இப்படி பொங்கல் அப்படின்ற மாதிரி போக்கிரி பொங்கல் மாதிரி பொங்கிட்டார். சரியா? எஃப்ஜே வந்து பதிலே இல்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவும் போட்டு விட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து ஆமாம் சார் அவன் தான் சார் காரணம், இவன் தான் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கான் சார் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே செம்ம காண்டாயிடுறாங்க. அப்படியா அப்படின்ற மாதிரி காண்டாக அது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறும்படம் வேறு வெளியே வந்துருச்சு. எப்போ தெரியுமா சொல்லியிருக்கான், அந்த பாசி கொறுக்கிறதுக்கு உள்ளே இருந்தாங்கல்ல, அப்போ சாண்ட்ரா வந்து உள்ளே வந்து கேட்டிருக்காங்க. அப்போ அவன் சொல்லியிருக்கான் கை எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கு. கையெல்லாம் நல்லா தான் ஆயிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது பார்வதி வெறுப்பேற்றணும்னா அங்கே அவளுக்கு வேலை கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம இவ்வளோ வேலை செஞ்சோம்ல, அவள் செய்யட்டும். டேய் நீங்கள் இவ்வளோ வேலை செஞ்சீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து செஞ்சீங்க, அவள் அங்கே தனியாக உட்காந்து கஷ்டப்பட்டாடா, அப்போ நீங்கள் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வருது இல்லை. அங்கே அதுதான் வந்து குறும்படம் இப்போ ட்ரெண்டிங். அந்த குறும்படம் சாண்ட்ராவும் எஃப்ஜேவும் ஜெயிலில் பேசியிருக்காங்க அந்த மேட்ரை. சேதுபதி ஹைலைட் பண்ண சொல்கிறாருல சாண்ட்ராவை அந்த விஷயத்த. ஸோ சாண்ட்ரா சொன்னோன்னே எல்லாரும் அப்படி பயங்கரமான ஒரு எக்ஸ்பிரஷன். நம்ம இப்போ ரஜினிலாம் வாய் ஆடுறான், உனக்கு உன் பொண்டாட்டி சொல்லவே இல்லை, உன் பொண்டாட்டி ஐஸ்கிரீம்லேருந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து எது கொடுத்தாலும் பிக் பாஸ்ல வந்து அவன் புருஷன் தான் போய் கொடுக்குறா, உனக்கு தெரியாது என்னடா நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. அது ரொம்ப தப்பு தானே எஃப்ஜே பண்ணது, நீ வேலை பாரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அதனால் என்ன பண்ணுறாங்க, பார்வதிக்கு ரொம்ப ஃபீலிங் இருக்குது, பொட்டஞ்சு அழுகுறாங்க. அழுவும் போது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூதேவி வந்து உட்காரு. யாருன்னு பார்த்தா கம்மு. அவன் தானே பார்வதி வேணா நான் வெளியே போய் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு இருந்தேன். உடனே சொல்லுவான், ஒரு மனிதாபிமானம் இருக்குடா, ஒரு பொண்ணு அழுதா நான் போய் உட்காராம எப்படி இருக்க முடியும், அந்த பொண்ணு பாவம் இல்லையா, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்குமா இல்லையா அப்படின்ற மாதிரி அழுதுட்டு இருப்பான் போல தெரியுது. ஆனால் சரியான அடிங்க எஃப்ஜேக்கு, சும்மா மானம்பங்க தரமா அடி.
அது பெரிய அடியெல்லாம் ஒண்ணும்.
இங்கே பாருங்க, அடியை பாருங்க
பார்க்க முடியல. கேட்டா நான் கன்ஃபியூஸா இருந்தா இதை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். நீங்க என்ன சொன்னீங்க நீங்க சாண்ட்ரா கிட்ட?
அது பெரிய அடியெல்லாம்.
எப்படி பாருங்க, எப்படி நீ சும்மா போய் பேசிட்டு கன்ஃபியூஸாக இருக்குன்னா எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்றாப்புல. அப்புறம் கடைசி பார்வதி போய் அங்கே அழுவ கமருதீன் போய் கன்சோல் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா எல்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்வதி அழுகுறாங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி உன் பழைய கேமை ஆடு அப்படிங்கிறது தான் இவ்வளோ தூரம் தூக்கிட்டு விடுறதுக்கு. இதுதான் CODE WORD. அதை புரிஞ்சு பார்வதி ஆடுறாங்க பார்ப்போமா? உங்களுடைய கருத்துக்கள்.